Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இம்யூனிட்டி பவரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து இதை வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். அவங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, ஃபில்லிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இதுக்கு ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது கூடவே 1/4 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. 1/4 கப் அளவுக்கு தட்டைப்பயிறு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கருப்பு சுண்டல் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கப் மெஷர்மெண்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டம்ளர் அளவுகளில் அளந்து எடுத்துக்கோங்க. இதில் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நீங்கள் வேணும்னா 1/4 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலைங்க. இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்து ஃபுல் நைட் வந்து இதை வந்து நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ இது வந்து இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், அடுத்த நாள் காலையில் நல்லா ஊறி வந்துருச்சு. இயர்லி மார்னிங்காக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ் இருந்து வச்சு நீங்கள் சுடும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் அலசிட்டு. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்குங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு முதல்ல இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. 2லேருந்து 3 பேட்சாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நீங்கள் வந்து 1 hour 2 hours வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சுடுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து 1 hour வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே ஒரு ஆனியன் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி வேணும்னாலும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காய சட்னி, கார சட்னி அந்த மாதிரி ரெசிபி வந்து நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை கலந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தாங்க கலந்து எடுத்துருக்கேன். இப்போ தோசை தவால போட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க.
தட்டி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக வருங்க. நல்லா செவக்க விட்ட வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு சைடு நல்லா செவந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.